ayali serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரூம்ல சிவா கீழே படுத்துக்கிட்டு இருக்க அயலி சீக்கிரமே எந்திரிச்சு எல்லாருக்கும் காஃபி போட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ சிவாக்காக காஃபி எடுத்துக்கிட்டு மேலே வராங்க. மேலே பாவை பால் வச்சுட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. அப்போ பால் சிவாவோட ரூம்குள்ள வந்து போயிடும். அப்போ டோரை நல்லா ஓப்பன் பண்ணிட்டு அந்த பாலை எடுக்கிறதுக்காக பாவை போறாங்க. அப்போதான் இந்திராணி பக்கத்துல ஃபோன் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க சடனா வந்து சிவா கீழே படுத்துட்டு இருக்கிறத பாக்குறாங்க. இதை பார்த்ததுமே இந்திராணிக்கு பயங்கர ஷாக்கு. பின்னாடியே அயலி வராங்க. இந்திராணியை பார்த்ததுமே ஐயோ இவர் கீழே படுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டாங்களே, கண்டிப்பா இவங்களுக்கு நம்ம மேல சந்தேகம் வந்திருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்க இந்திராணி ஷாக் ஆகி என்ன சிவா வந்து கீழே படுத்திருக்கான், இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னதான் இருக்கா அப்படின்னு சந்தேகமா யோசிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்க அவங்கள டைவர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக டக்குன்னு அயலி குட் மார்னிங் சொல்லிட்டு நேரா ரூம்குள்ள வந்து நிக்கிறாங்க. இந்திராணி அப்படியே வந்து சந்தேகமா பார்த்துட்டு பாவையை கூட்டிட்டு அங்கிருந்து வந்து போயிடுவாங்க. அயலி சிவா கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க, அவங்க நீங்க கீழே படுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டாங்க, கண்டிப்பா நம்ம மேல அவங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கும், நாம பொய் சொல்லிட்டு தான் இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கோம், ஆனா இனிமே நாம உண்மையை சொன்னாலும் அவங்க நம்பாம போயிட்டா நாம என்ன பண்ண முடியும், இனிமே ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னதுமே சிவா வந்துட்டு இனிமே நான் கொஞ்சம் கவனமா இருக்கேன் அப்படின்னு சொல்ல காஃபியை வந்து சிவா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. சிவா அதை வாங்கிட்டு ரொம்ப எமோஷனல் ஆயிடுவாரு. இவ்வளோ நாளும் நான் தனியா இருந்தேன், இப்போ நான் காலையில எந்திரிச்சதுமே நீ எனக்கு காஃபி போட்டு வந்து கொடுக்குறேன், எனக்கு அது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல, இதே மாதிரியே டெய்லி எனக்கு எப்பவும் வந்து காஃபி போட்டு எடுத்துட்டு வந்து கொடுப்பியா அப்படின்னு கேட்க, அப்போ அயலி நீங்களே வேண்டாம் வேண்டாம்னு சொல்ற வரைக்கும் நான் உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருப்பேன் அப்படின்னு வந்து அயலி சொல்லிட்டு கீழே போறாங்க. கிச்சனுக்கு போயிட்டு ரித்திகாவை பத்தி அயலி யோசிச்சுட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் ஆகுது, எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்க, இந்த ரித்திகா மட்டும் என்ன பண்றானே தெரியலையே, இன்னும் எந்திரிச்சு வரலையே, ஏன் இப்படி இருக்கான்னு புரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்க கொஞ்சம் நேரம் பொறுத்து ரித்திகா என்ன பண்றாங்கன்னா மேல இருந்து கீழே இறங்கி வராங்க. அப்படியே தூக்க கலக்கத்தோட அயலியை கூப்பிட்டுக்கிட்டே வருவாங்க. அயலி எனக்கு பயங்கரமா தலை வலிக்குது, போயிட்டு ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு வந்து ஆர்டர் போடுறாங்க. அப்படியே ஹீட்டர் ஆன்ல இருக்கான்னு பாரு, ஆன்ல இல்லைன்னா ஆன் பண்ணிடு அப்படின்னு வந்து ஆர்டர் போடுறாங்க. இந்திராணி அங்கேயே வந்து உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. ரித்திகா இப்படி பண்றதெல்லாம் வந்து கேட்டு இந்திராணி ரொம்ப டென்ஷனாவே வந்து கோவமா உட்காந்துட்டு இருப்பாங்க. அயலி வந்து ரித்திகாவை பிடிச்சி சொல்றாங்க, இங்க பாரு ரித்திகா, இது ஒன்றும் நம்ம வீடு கிடையாது, இது உன்னோட மாமியார் வீடு, நீ போயிட்டு முதல்ல ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு நீ போயிட்டு காஃபி போட்டு குடி, இல்லை எல்லாருக்கும் போட்டு கொடு அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே ரித்திகா வந்துட்டு என்ன நீ நீ வந்து நான் எப்படி இருக்கணும்னு எனக்கு அட்வைஸ் பண்றியா, நான் காஃபி போடுனா போடு அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல உடனே வந்துட்டு அயலி சொல்றாங்க, என்னாலெல்லாம் காஃபி போட முடியாது, நீயே போய் போட்டுக்கோ அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே ரித்திகா, என்ன இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து உன் வாய் ரொம்ப அதிகமாயிடுச்சு, ரொம்ப ஓவரா பேசுற, பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டே இருக்க, என்ன பயம் விட்டுருச்சா உனக்கு, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ஒழுங்கா போய் காஃபி போடு அப்படின்னு சொல்ல, என்னாலெல்லாம் உனக்கு காஃபி போட முடியாது அப்படின்னு அயலி வந்து சொல்றாங்க. ரித்திகா ரொம்ப ஓவரா வந்து பேசுவாங்க. இதெல்லாம் வந்து இந்திராணி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இங்க பாரு, நீ ஒழுங்கா நடந்துக்கோ, இது உன்னோட மாமியார் வீடு அப்படின்னு சொல்ல, நான் இங்க எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு நீ எனக்கு சொல்லித்தர தேவையில்லை, நீ என்னமோ இந்த வீட்டோட மூத்த மருமக மாதிரியும் நான் உனக்கு அடுத்து வந்த மாதிரியும் நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கணும்னு எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன், தேவையில்லாம பேசாத அப்படின்னு ரொம்ப அயலியை இன்சல்ட் பண்ற மாதிரி பேசுறாங்க. இதையெல்லாம் வந்து இந்திராணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு எல்லாம் தெரியும், நீ எதுவும் சொல்லாத எனக்கு அப்படின்னு சொன்னதுமே இந்திராணி, உனக்கு எல்லாம் தெரியுமா, அப்படி என்ன தெரியும் உனக்கு சொல்லு, உனக்கு யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியுமா சொல்லு அப்படின்னு வந்து இந்திராணி கேள்வி மேல கேள்வி கேட்குறாங்க. அப்போ ரித்திகா அப்படியே இந்திராணி இன்சல்ட் பண்ற மாதிரி, இங்க பாருங்க, நான் ஒன்றும் உங்ககிட்ட பேசல, நான் அயலிக்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க கொஞ்சம் அமைதியா இருந்தா போதும் அப்படின்னு வந்து அவங்களும் இன்சல்ட் பண்றாங்க. உடனே இந்திராணிக்கு இன்னும் பயங்கர கோவம் வருது. மேல மேல அப்படியே பேச்சு போய்கிட்டே இருக்க ரித்திகா கடைசியா இந்திராணியோட பர்சனல் லைஃப்பை பத்தி வந்து பேசுறாங்க. அவங்கள ரொம்பவே இன்சல்ட் பண்றாங்க. நீங்களே கல்யாணம் ஆயிட்டு வந்து இங்கே தான் இருக்கீங்க, நீங்க வந்து என்ன சொல்றீங்களா அப்படின்லாம் வந்து அவங்களோட பர்சனல் லைஃப்பை பத்தி பேசினதுமே இந்திராணிக்கு இன்னும் பயங்கர கோவம் வந்துடுது. உடனே இந்திராணி வந்துட்டு அடிக்க கை ஓங்கிறதுக்காக கையை வந்து எடுக்கிறாங்க. ரித்திகாவை அடிக்கிறதுக்காக. அயலி இதை வந்து பாக்குறாங்க. இதை பார்த்ததுமே நாம வந்து அவங்க இந்த மாதிரிலாம் பண்ண விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா அந்த மாதிரி பேசினதை அப்படியே அயலி கண்டிக்கிற மாதிரி அயலி வந்து ரித்திகாவை அடிக்கிறதுக்காக கை ஓங்குறாங்க. உடனே ரித்திகாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. என்ன நீ என்னையா அடிக்க கை ஓங்குறியா, நீ என்ன உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், இரு இதை உடனே என் அம்மா கிட்ட வந்து நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து வேகமாக வந்து ரொம்ப கோவமாக ஏறி போகிறாங்க. இதை வந்து கபிலன் பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அப்படியே பின்னாடியே வந்து கபிலன் வந்து போறாரு. போயிட்டு ரித்திகா கிட்ட வந்து சமாதானப்படுத்தலான்னு போக அப்போ ரித்திகா ரொம்ப கோவமாக வந்து பேசுகிறாங்க. பாத்தீங்களா உங்கள் அக்கா என்னை எவ்வளோ இன்சல்ட் பண்ணுறாங்கன்னு, அவள் என்னை அடிக்க கை ஓங்குறான், அவளுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும் அப்படின்னு வந்து ரொம்ப கோவமாக வந்து பேசுகிறாங்க. உடனே கபிலன் வந்து ரித்திகாக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. இங்கே பாரு ரித்திகா, நீ தான் வந்து இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, எல்லாரும் எவ்வளோ அமைதியாக இருக்காங்க, இப்போ உனக்கு தானே கெட்ட பேரு, கபிலனோட ஒய்ஃப் தான் இப்படிலாம் நடந்துக்கிறா அப்படின்ற பேர் வரணுமா, கொஞ்சம் பொறுத்துட்டு போ அப்படின்னு வந்து சொல்ல, நீங்களும் உங்கள் அக்காவுக்கு தானே சப்போர்ட்டு, எனக்கு சப்போர்ட் இல்லைல்ல, முதல்ல நீங்கள் அவங்களுக்கு தம்பி, அதுக்கப்புறம் தானே எனக்கு என்னோட ஹஸ்பண்டு, நீங்கள் அதனால இப்படி தான் பேசுவீங்க, நான் உடனே இந்த விஷயத்த என் அம்மா கிட்ட சொல்ல தான் போகிறேன், அவ என்னை அடிக்க கை ஓங்கியிருக்கா, உங்கள் அக்காவும் என்னை இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, ரொம்ப இன்சல்ட் பண்ணுறாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு ஃபோன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்ல கபிலன் வேணாம் வேணாம்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ரித்திகா வந்து இந்த விஷயத்தை பற்றி ஜமுனா கிட்ட சொல்றதுக்காக போகிறாங்க. இன்னொரு பக்கம் கபிலனுக்கு வந்து வர்மா கிட்ட இருந்து கால் வருது. இவன் எதுக்காக இப்போ கால் பண்றான்னு புரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன வர்மா என்ன வர்மா எதுக்காக கால் பண்ண அப்படின்னு கபிலன் வந்து கேட்க, என்ன கபிலா உன் விஷயத்தை பத்தி உன்னை பத்தி வந்து நியூஸ்ல எல்லாம் போடுறாங்க, என்ன இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு, என்னதான் நடக்குது, நீ என்னதான் பண்ணிட்டு இருக்க, நீ எதுக்காக போலீஸ் கிட்ட எல்லாம் போன அப்படின்லாம் வந்து கேட்குறாங்க. உடனே கபிலன் வந்துட்டு நான் போலீஸ்லாம் போகல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி உங்கள் அப்பாவை கடத்தும் போது கரெக்டாக போலீஸ் அங்கே வந்தாங்க அப்படின்னு கேட்க, நான் எதுவுமே சொல்லலை, நான் யாருக்கிட்டையும் சொல்லவும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ வர்மா வந்து சொல்கிறாங்க, அப்போ என்னோட சந்தேகம் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அப்போது உன்னோட வீட்டில் தான் யாரோ ஒரு போலீஸ் இருக்காங்க, அது கண்டிப்பாக வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், அந்த வீட்டில் யார் போலீஸ்ன்னு நான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், அதுக்கு தான் நான் ஒரு ஆளை உன்னோட வீட்டுக்கு வந்து அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்ல கபிலன் வந்துட்டு என்னது என்னோட வீட்டுக்கு அனுப்ப போறீங்களா, இல்லை அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல, பின்ன வேற எப்படி வந்து உன் வீட்டில் போலீஸ் இருக்காங்கன்னு நான் கண்டுபிடிக்கிறது, அதை நீயும் கண்டுபிடிக்க மாட்ற, எனக்கு வேற வழி இல்லை, நான் ஒரு ஆளை வந்து உன்னோட வீட்டுக்கு அனுப்ப தான் போகிறேன், அவன் வந்து பத்து பேருக்கு சமம், கண்டிப்பாக அந்த போலீஸ் யாருன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல, அவனை அனுப்பி எப்படி நீ கண்டுபிடிப்ப அப்படின்னு கேட்ப, அவன் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வருவான், வீட்டுக்குள்ளே வந்து எல்லாரையும் அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுவான். அப்போது எல்லாருமே கண்டிப்பாக பயப்படுவாங்க. ஆனால் போலீஸ் ஆஃபீஸர் மட்டும்தான் தைரியமாக எதிர்த்து நின்று முன்ன வந்து அவன்கிட்ட வந்து சண்டை போடுவாங்க. அப்போ நீ கண்டுபிடிச்சிடலாம் யார் போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு நீ கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னதுமே கபிலன் வந்து கொஞ்சம் தயங்குவாங்க. அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல வரும்போதே வந்துட்டு வர்மா வந்து காலை வந்து கட் பண்ணி விட்டுருவாங்க. இதை நீ தான் பார்த்துக்கணும், யார் போலீஸ் ஆஃபீஸர்னு நான் கண்டுபிடிச்சே தீருவேன் அப்படின்னு வந்து வர்மா சொல்லிட்டு வைக்கிறாரு. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.